ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து ஒரு vlog மாதிரி தான். இன்னும் ஒரு இருபது நாள் தான் இருக்குது. டேட் வந்து டேட் நான் கன்ஃபார்மாக அடுத்து வரக்கூடிய வீடியோவில் சொல்கிறேன்.
அதாவது
ஐயப்பன் கோயிலுக்கு கிளம்புறதுக்கு இன்னும் ஒரு இருபது நாள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் வரக்கூடிய வீடியோவில் டேட் எல்லாம் கன்ஃபார்மாக உங்களுக்கு சொல்கிறேன். பெண்டிங்கு இப்போ இந்த மாதம் வந்துருச்சு, அது போக கோயிலுக்கு போகணும், எல்லாம் இருக்குது.
போன
நிறையா பேர் வந்து வீடியோவில் கமெண்ட் பண்ணுறாங்க, அதாவது கம்மியான ரேட்டுக்கு ஓட்டுறீங்க அப்படின்ற மாதிரி சில கமெண்ட் எல்லாம் நான் வந்து கூட முடிஞ்சால் போடுறேன். அதாவது ஊர் ஊர்ல இருந்து கிளம்பி வந்துடுறானுங்க இங்கே மஞ்சப்பையை தூக்கிக்கிட்டு அப்படின்லாம் கமெண்ட் வந்துருந்துச்சு. நான் தேடி பார்க்குறேன், கிடச்சிச்சுன்னா அதை ஸ்க்ரோல் பண்ணி ஓட விட்றேன், நீங்களே வேணால் பாருங்கள். நான் அதுக்கு ஒரு ரீப்ளையும் கொடுத்துருந்தேன். ஊர் நாட்டான் ஊர் நாட்டான்றீங்களே, ஊர் நாட்டான் இல்லைன்னா வரட்டியதையும் திம்பிங்க அப்படின்னு அனுப்பிச்சி விட்டுருந்தேன். ஆனால் அதுக்கு ஒன்றும் ரீப்ளே வரல. அவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னு தெரியலங்க. இங்கே சென்னை சிட்டியில் ஒரு பத்து பேராவது வந்து இதை விட்டு போகிறாங்க, வண்டியும் வேணாம் வாடகை வண்டியும் வேணாம் அப்படின்ட்டு இதை விட்டு கிளம்பி போகிறாங்க. அதே அதில் ஒரு பத்து பேர் போனால் ஒரு இருபது பேர் உள்ளே வந்துக்கிட்டு தான் இருக்காங்க சென்னைக்குள்ளே. நீங்கள் கம்மியாக ஓட்டுறீங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு ஆளும் பேட் கமெண்ட் ரொம்ப அதிகமாகவே பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப அதிகமாக பண்ணுறீங்க. நீங்கள் இவ்வளோ தூரம் பேட் கமெண்ட் பண்ணுறதுக்கு இந்த சென்னை சிட்டி நீங்கள் தானே இருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? இந்த ஊபர் ஆப்பு மற்ற ஆப்பை வர விட்டுருக்க கூடாது. ஏன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் சொல்ல முடியாதுல்ல. ஒரு ஆட்டோக்காருக்கு ஒரு பிரச்சனைனா மொத்த ஆட்டோக்காரங்க போர்டுக்காரன் டிரைவர், அதாவது டீ போர்ட் டிரைவருக்கு வந்து ஒரு ஒற்றுமை கிடையாது.
டீ போய் நிற்கிறாங்க.
ஏன்னா அவங்க அவங்க பொழப்ப பார்க்கணுமேனு அன்னைக்கு அன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆட்டோக்காரங்க அப்படி இல்லை, வேற லெவல். அவங்க வந்து என்னை திட்டுறவங்களுக்கு என்ன சொல்றதுன்னா, நீங்க திட்டுறவங்க திட்டிக்கிட்டே தான் இருக்கீங்க, ஒன்றும் மாற்ற முடியாது. நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட் கம்மியான ரேட்ல ஓட்டுறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேட் கமெண்ட் வந்துருந்துச்சு.
முடியாது உங்களால.
என்னை திட்டுறதுக்கு புதுசா வர்றவங்களுக்கு நீங்க எடுத்து சொல்லணும், அதாவது இப்படி இப்படி ஓட்டணும். அதை நீங்க யாருமே பண்ணல. பண்ணாதானே மற்றவங்களுக்கு தெரியும். புதுசா உள்ளே நிறைய பேர் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு எப்படி தெரியும் கிலோமீட்டருக்கு இவ்வளவுதான் ஓட்டணும் அப்படின்ட்டு? இதை யாருமே வந்து மென்ஷன் பண்ணல, பெருசா வந்து அந்த அளவுக்கு தெரியாது. மெயினா இது தெரிஞ்சாதான் புதுசா வர்றவங்க இந்த ரேட்டுக்கு ஓட்ட மாட்டாங்க. நீங்க திட்டுறவங்க திட்டிக்கிட்டே இருக்கணும், வேற வழியே இல்லை, அதை மாற்றவே முடியாது. மாற்றணும்னு நினைச்சா நீங்களாம் எப்பயோ மாத்திருக்கணும். என்னையெல்லாம் திட்ட தேவையில்ல, நான் ஊர்ல இருந்து மஞ்சள் பைய தூக்கிட்டு இங்க வரணும்னு அவசியம் இல்லை. ஏன் கேக்குறீங்க? எனக்கு இன்னும் அது ஒரு மாதிரியா ஃபீல் ஆகுது. நானும் பதிலுக்கு பதில் பேசி வச்சிருக்கலாம், ஆனா வைய தோணலை. நீங்க ஏதாவது நீங்க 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 என்ன கிழிச்சிருக்கீங்கன்ற, இங்க இங்க புடுங்கிருக்கேன்னு சொல்றீங்களே, இங்க நீங்க என்ன கிழிச்சிருக்கீங்க? ஒண்ணுமே கிழிக்கல. நீங்க நினைச்சா வண்டியே ஓட்டாம மொத்த வண்டி சென்னை சிட்டில ஓடுற மொத்த வண்டி அப்படி அப்படியே நிப்பாட்டி போட்டு நீங்க ஸ்ட்ரைக் பண்ணலாம். அதெல்லாம் பண்ணி உங்களுக்கு அதை மாத்துறதுக்கு வழி தெரியல. உங்களை நான் என்ன சொல்றது, பேட் கமெண்ட் பண்றவங்க பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்புறம் குரூப்ல நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா அவரும் ஒரு டிரைவரா தான் இருக்காரு பேட் கமெண்ட் பண்றவரும். அப்ப என்ன சொல்லணும் பாத்துக்கோங்க. இதுல பேசணும்னா இன்னும் நிறைய பேசிக்கிட்டே போகலாம், தேவையில்லாம பிரச்சனை தான் வரும். ஸோ நம்ம ஃபோக்கஸை நம்ம பார்ப்போம் எப்படின்ட்டு. ஹாப்பி சண்டே எல்லா பேத்துக்குமே. இன்னைக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினாலாம் தேதி கண்டிப்பாக ஓட்டிடுவோமான்னு தெரில. எவ்வளோடா ஓட்டணும் அப்படின்னா, போன மாதம் டியூ, இந்த மாதம் டியூ, கோயிலுக்கு போகிறதுக்கு செலவுக்கு. ஆனால் இன்னைக்கு இருக்கிறது என்னமோ ஒரு இன்னும் கரெக்டான டேட்டு தெரில. நான் டேட் மட்டும் கன்ஃபார்மாக வர்ற வீடியோவில் சொல்லிடுறேன். முடிஞ்சளவு ஓரளவுக்கு ஒரு ஐநூறுரூவாய்க்கு மேலே நல்ல ட்ரிப்பாக பார்த்து ஓட்டுவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை நான் சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ பார்த்துட்டு யாரும் வந்து சென்னைக்கு வரணுன்ட்டு வந்துடாதீங்க. நான் அதை பற்றி வர வீடியோவில் ஒவ்வொன்றா நான் அப்டேட் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு vlog video மாதிரி தான். மற்ற இங்கே இருக்கிற டிரைவர்ஸுக்கும் இது இந்த வீடியோ யூஸ் ஆகும். எங்கே போனால் வந்து ட்ரிப்பு கிடைக்குன்ற மாதிரிலாம் நான் நிறையா வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி டிரைவர்ஸுக்கு இது யூஸ் ஆகும். புதுசாக யாரும் வந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து அன்னைக்கு அன்னைக்கு வருமானம் இவ்வளவு தானே அக்யூரேட்டாக வந்து நிரந்தரம் இல்லை, அதுவும் முன்கூட்டியே சொல்லிக்கிறேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சின்ன ட்ரிப்லாம் எடுத்து ஓட்ட போகிறதில்ல. மேக்ஸிமம் ஒரு ஐநூறுரூவாய்க்கு மேலே ட்ரிப்பாக பார்த்து வெயிட் பண்ணி இருந்துட்டு தான் ஓட்டலான்னு இருக்கேன். முடிஞ்ச அளவு ஊபர் கோவை தவிர்த்து தான் ஓட்டுவேன். ஸோ அப்படி எடுக்கக்கூடிய பட்சத்தில் அதுக்கு உண்டான ரீசனையும் நான் இதில் இன்க்ளூட் பண்ணுவேன். தயவு செய்து இதை யாரும் வந்து தப்பாக எடுத்து பேட் கமெண்ட் பண்ண வேணாம். இன்னையிலிருந்து கோவில் ஐயன் தரிசனம் வரைக்கும் என்னால் முடிஞ்ச அளவு நிப்பாட்டாம வீடியோவை அப்லோட் பண்ண பார்க்குறேன். ஸோ அது மட்டும் இல்லை, டே நைட்டு என்ன நடக்குது, நான் என்ன பண்ணுறேன், என்ன கிழிக்கிறேன், ஸோ அப்படின்றது எல்லாமே வந்து முடிஞ்ச அளவு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நான் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரையாகுதுங்க. காலைல என்ன சாப்பிடல. அது மட்டும் இல்லாமல் ரூமுக்கு வேறு போக வேண்டியது இருக்குது, குளிக்கணும் மெயினாக. ரெண்டு ஒயிட் சட்டையும் துவைக்காம தான் போட்டிருக்கேன். போய் துவைச்சி அது காஞ்சதுக்கப்புறம் தான் வண்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ட்ரிப்பு அமைஞ்சால் மேக்ஸிமம் மதியத்துக்குள்ளே போனால் ஒரு ஒன் ஹவரில் அது சட்டை காஞ்சி போகும், திரும்ப எடுத்துட்டு மாட்டி மாட்டிட்டு வந்துடலாம். ஓகே, பார்க்கலாங்க என்ன நடக்குதுன்ட்டு. ஓட்டிடலாமா தெரில. ஸோ முடிஞ்சளவு விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அந்த மாதிரி தான். கரெக்டாக நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோன்னு பார்த்துக்கோங்க. இந்த இடம் எங்கேன்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அப்படியே பல்லாவரம் பக்கம் போயிடலான்ட்டு, பல்லாவரம் அப்படி இல்லைன்னா தாம்பரம் பக்கம். ஸோ மைல்டாக உருட்டிக்கிட்டே போவோம். போகிற போக்கில் ட்ரிப் அடிச்சுன்னா எடுத்துகிட்டு கிளம்பிடலாம். ஃபஸ்ட்டு ட்ரிப்புங்க ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ட்ரிப்பு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. டைம் ஒம்பது நாற்பது. ஸ்க்ரீன்ஷாட் போகிறேன் பாருங்கள். அது ஃபஸ்ட்டு ட்ரிப் இல்லை, அதுக்கு முன்னாடி செங்கல்பட்டுல இருந்து ஆரம்பித்தேன். சிட்டிக்குள்ளே வந்து ஒரு ட்ரிப் எடுத்துகிட்டு அப்படின்னா இது ரெண்டாவது ட்ரிப்பு.
ஃபஸ்ட்டு ட்ரிப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துட்டோம். பிக்கப் பண்ண தான் போய்கிட்டு இருக்கோம்.
ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள்.
போகிறப்பயே வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் ஒரு வண்டி வருது.
சடான் தான். அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும்.
நான் போகிறது கரெக்டான ரூட்டு தான், அவர் வர்றது ராங் ரூட்டு.
இதை பார்க்குறப்ப இங்கே இருக்கிற டிரைவர்ஸ்க்கெல்லாம் வையருன்னு தோணும், என்னடா நீ இவ்வளோ சீப்பாலாம் எடுத்து ஓட்டுற.
பார்க்கலாம் என்னென்ன நடக்குதுன்ட்டு.
நிறைய கமெண்ட்லாம் வருதுங்க, ஆட்டோ கூட பரவாயில்லாமல் கொடுக்குறாங்க அண்ணா அப்படின்ட்டு. ஸோ நான் கமெண்ட்டுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போடுறோம் வீடியோ போடுறேன். கம்மியான அமௌண்ட் கேட்டால் ஓட்டை திட்ட நினைக்கிறவங்க எல்லா பற்றிக்கும் என்னன்னா, நான் புதுசுங்க, எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, ஊபர் கோ ஓட்டணுமா இல்லை சடான் ஓட்டணுமான்னு எதுவும் தெரில, தெரியாமல் பொழைக்க வந்துட்டேன், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. யாருக்கும் வந்து நானும் நிறைய இதில் தேடி பார்த்தேன், யாரும் வந்து கரெக்டான ரீசன் போடலை.
சும்மா ஒரு ஃபன்னுக்காக சொன்னேங்க. அதாவது நீங்க திட்டுறதெல்லாம் தப்பே இல்லைங்க, திட்டுறதெல்லாம் ரைட்டு தான், நான் தப்பு சொல்லலை. ஆனா அதுக்குண்டான வழியை நீங்க பண்ணாம விட்டுட்டீங்க. புதுசாக தான் சொல்றேனே, புதுசாக நிறைய பேர் உள்ள வந்துகிட்டே இருக்காங்க, போய்கிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு ஆள்கிட்டையும் நம்ம இன்ஃபார்ம் பண்ண முடியாது. அப்போ எல்லா பேத்தையும் தெரியப்படுத்துற மாதிரினா என்ன பண்ணணும், அதை நீங்க விட்டுட்டீங்க. இப்போ அது பெருகி போச்சு. இப்போ நம்ம கம்மியான அமௌண்டா இருக்கே கேன்சல் பண்ணுவோம், வேற ட்ரிப் எடுப்போம் அப்படின்னு பார்த்தா என் பக்கத்துல ஒரு நாற்பது கேப் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல ஒரு இருபத்தஞ்சு கேப்புக்கு வந்து டிரைவருக்கு வந்து எல்லாம் தெரியும்னு வச்சுக்கோங்க. மிச்சம் பதினஞ்சு பேத்துக்கு ஒண்ணுமே தெரியாது. ட்ரிப் வந்துருச்சா அப்படின்னு எடுத்துட்டு ஓடிடுவோம். ஓகேவா? இதைத்தான் நான் சொல்ல வர்றேன். நீங்க திட்டினாலும் பிரயோஜனம் இல்ல. ஒற்றுமையா சேர்ந்து எனத்தையாவது ஒண்ணு பண்ணுங்க. இத்தனை வருஷம் நீங்க என்ன பண்ணீங்க? ஒண்ணுமே பண்ணல. இல்ல அதே போல அப்படி பண்ணாமையே இருங்க, எதுவுமே பேசாம. ஏன் பேட் கமெண்ட் போட்டு என்னையும் டென்ஷன் ஏற்றிக்கிட்டு நீங்களும் ப்ரெஷர் ஆகி என்னத்த சொல்ல எனக்கு ஒன்றும் புரியலங்க. சரி ரைட்டு, நான் கொஞ்சம் லாங் டியூட்டி தான் பார்த்து எடுப்பேன். மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவு டெய்லி ரெண்டு வீடியோ. ஸோ காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எப்படி போகுது அப்படின்றத நான் நைட்டுக்குள்ளே எப்படினாலும் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து நைட்டு நைட்டு டு காலையில் காலையில் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் திரும்ப அப்லோட் பண்ண பார்க்குறேன். இப்படி தான் நான் சொல்லுவேன், ஆனால் எதுவும் ஒழுங்காக பண்ண மாட்டேன். சரி ரைட்டுங்க, பார்க்கலாம். ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில், அவ்வளோதான் என்னோடது. டாக்ஸி முருகா டாக்ஸி. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு ட்ரிப்பு கேன்சல் ஆச்சு. கேட்டேன், எக்ஸ்ட்ரா கேட்டு பார்த்தேன் நானும். நாற்பது கிலோமீட்ரு நானூற்றி எண்பது ரூபா கேட்டேனே, நானும் கேட்டேனே, ட்ரிப்பு கேன்சல் ஆயிடுச்சு. அடுத்து ஒரு ட்ரிப் எடுத்தேன், வேற எங்கேயுமே இல்லை, தாம்பரத்தை தாண்டி தான். அதுக்கும் கேட்டேனே எக்ஸ்ட்ரா, கொடுக்கலையே. ஐயோ ஐயோ என்ன சொல்றது. அதாவது இது பழகிருச்சுங்க. கமெண்ட் பண்றவங்களுக்கு தான் தான் சொல்றேன், இது பழக்கிட்டீங்க நீங்க. என்னைய போட்டு வஞ்சி இதாகி அடிக்கிறேன் பிடிக்கிறேன் வெட்டுறேன் கிட்டுறேன் ஏழையில என்ன இது, ஒன்றும் பண்ண முடியாது. இங்கெல்லாம் நீங்க கத்துறது வேஸ்ட் தான்.
T Nagar, one hundred eighty-three rupees. T Nagar, one hundred eighty-three rupees. T Nagar, one hundred.
வேற வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்க. அப்போ ட்ரிப்பை எடுத்திருக்கேன். ஸோ ப்ரீமியர் தான் எடுத்திருக்கேன். நல்லா அமௌண்ட்டு தான். ரூமுக்கு தான் போகலான்னு பார்த்தேன். ஸோ பார்க்கலாம் என்னன்ட்டு. ட்ராப் பண்ணி முடிச்சிட்டோங்க. ஸ்க்ரீன்ஷாட் போகிறேன் பாருங்கள். இதில் உள்ள ஒரு நான் அவர்கிட்ட நான் எக்ஸ்ட்ரா கேட்டேன். கேட்டதுக்கு எதுவுமே இல்லை. வண்டியில் ஏறினதுக்கப்புறம் உங்களால் ஏதாவது முடிஞ்சால் எக்ஸ்ட்ரா கொடுங்க பிரதர், இல்லைன்னா வேணாம் அப்படின்னு. ஃபேமிலியாக தான் வந்தாங்க. நான் அவங்க சன்னுக்கிட்ட மட்டும் சொன்னேன், இதுவே அதிகமாக தானே காமிக்குது, எவ்வளோன்னு கேட்டார். நானூற்றி இருபதோ ஏதோ காமிச்சிச்சு பிரதர் அப்படின்னு. இதுவே அதிகம் தானே அப்படின்னாரு. நான் ரெண்டாவது அது பேசுகிறப்ப பேசாம விட்டேன். பிரதர் இதை போட்டு ரொம்பலாம் யோசிக்காதீங்க, உங்களுக்கு உங்களால் முடிஞ்சால் கொடுங்க, இல்லைன்னா ஃப்ரீயாக விடுங்க, ஏன்னா எடுத்துகிட்டு வந்தது என்னோட மிஸ்டேக்கு, கேட்காம தானே வந்தேன் அப்படின்ட்டு. லாஸ்ட்டாக ரெண்டாவது இப்படிலாம் பேசாதீங்க பிரதர், உண்மையான ரேட் என்ன, நிலவரம் என்ன, ஏதாவது உங்களுக்கு தெரியுமா தெரியாமல் நீங்களா எதுக்கு சொல்கிறீங்க, இனிமேல் மற்ற டிரைவர்கிட்ட அப்படிலாம் சொல்லாதீங்க பிரதர் அப்படின்ட்டு சொன்னேன். ஏன்னா நம்ம ஓட்டுறது வந்து ஆட்டோவுக்கு நிர்ணயம் பண்ண அந்த ஒரு ரேட்டை தான் நம்ம இன்னமும் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நமக்காக இன்னும் ஒரு நிரந்தரமான ஒரு நிர்ணயம் இன்னும் வரல, வருதுன்றாங்க, எப்படி வருதுன்னு தெரில, பார்க்கலாம். இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் போட்டிருக்கு. நானும் அங்கேயும் வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் ஹோம் டவுன் போட்டு வச்சு தான் உட்காந்துருந்தேன். ட்ரிப்பு வரல. இப்போ இங்கே வந்தாச்சு, இங்கேயும் போட்டு வச்சிருக்கேன். ஸோ நம்ம உட்காந்துட்டே இருந்தோம்னா குளிக்க முடியாது, பொழப்பு முடிஞ்சு சொல்லி முடிஞ்சு போயிடும். அதனால் எம்டி அடிச்சு கிளம்புவோம். ஏன்னா வெயில் இருக்கிறப்பே போனால் தான் ஏதோ துணியை துணியை துவச்சி போட்டு காஞ்சிட்டு டப்புன்னு எடுத்து மாட்டி வண்டி ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்க, போட்டு வச்சிருக்கேன். போகிற பக்கம் ட்ரிப்பு விழுந்துச்சுன்னா எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அங்கே போயிட்டு டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் இது வரைக்கும் ஓட்டினேன், அதுக்கப்புறம் எப்போ ஸ்டார்டிங் வந்து பார்த்தோம்னா ரூமுக்கே வந்துட்டோங்க. நம்ம குண்டன், அதாவது குண்டன், அதாவது பேர் சொன்னால் தெரியாது, அஜய் தர்மபுரி. அவன் வந்து வெளியில் லாங் டியூட்டி போயிட்டான். தன்னால் சுற்றிக்கிட்டே தெரிஞ்ச அன்றைக்கே ரூமுக்கு வந்திருக்கான். ஃபோன் போட்டான். நான் எம்டி வச்சுட்டு வர்றப்ப நம்ம இது இருக்குது பார்த்தீங்கன்னா தாம்பரம் ரூட்டில் தான் வருவோம். அந்த ஏஜிபி பல்க் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை தாண்டினதுமே ஒரு ஃபுட்டு கடை, பாட்டியம்மா நல்லா வச்சுருப்பாங்க. நான் பார்த்துருக்கேன் நிறைய டைம். சாப்பிடணும் சாப்பிடணும்னு நினைப்பேன், சாப்பிட முடியல. இன்றைக்கி நிப்பாட்டி சாப்பிட்லான்ட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு டிரைவர் வந்தார். அதாவது பிரதர் உங்களை பார்த்துருக்கேன், வீடியோ நல்லா பண்ணுறீங்க அப்படின்னாரு. சாப்பிட்டுட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்துட்டார். நானே காசு இல்லாமல் இந்த அவன் அஜய் வேற வந்துட்டான்ட்டு அவனுக்கு ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன். காசும் கம்மியாக தான் இருந்துச்சு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரில. இவர் வேற வந்துட்டாரே, கொடுக்காம போனால் நல்லா இருக்காது, சாப்பிட்றப்ப வேற வந்து பேசியிருக்காரு அப்படின்ட்டு. சரி ரைட்டு, வேற வழி என்ன பண்ணுறது, எப்படியோ அப்படி இப்படின்னு அரேஞ்ச் பண்ணி அவருக்கு சேர்த்து ஃபுட்டுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு ஃபுட்டுக்கு காசு கொடுத்துட்டு போயிட்டு வர்றேன் பிரதர், இன்னொரு டைம் மீட் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்தேன். அவர் சொன்னது என்னன்னா, அஞ்சாறு வண்டி வச்சுருந்துருக்காரு. ஸோ இப்போ ரெண்டு வண்டியை வித்துட்டாராம். என்ன ரீசன்னா ஊபர் தான். நான் தான் சொன்னேன், இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம்ல பிரதர், ஏதோ கவர்மெண்ட்லேருந்து என்னமோ பண்ண போறாதா நிறையா நியூஸ் வருது, அவங்க என்னதான் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வித்துருக்கலாம். ஸோ இனிமேல் விற்காதீங்க இருக்கிற வண்டி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டைம் பார்க்கலாம் பிரதர், நானும் போறேன்னாரு.
ரூமுக்கு இன்னைக்கு வண்டி ஓட்டணும்.
ஸோ அதனால முடிஞ்சளவு இன்னைக்கு ஓட்டுங்க பிரதர், முகூர்த்த நாள் நல்லா ஓடும், நானே குளிக்கல ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லி தான் குளிச்சுட்டு போலான்னு வந்தேன் அப்படின்ட்டு அவன் அஜய்க்கும் ஒரு சாப்பாடை வாங்கிட்டு வந்தாச்சு. இது வரைக்கும் நம்ம மூணு ட்ரிப்பு காலைல செங்கல்பட்டுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுது. இது வரைக்கும் மூணு ட்ரிப்பு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய் எக்ஸ்ட்ரா வாங்கினதெல்லாம் கால்குலேட் பண்ணோம்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறநூறு வரும் நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கால்குலேட் பண்ணி அதுவும் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோ மூவ் பண்ணுறேன். இதுக்கப்புறம் வரது நாளைக்கு காலையில் தான் வீடியோ வரும். ஓகேங்க, வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. சபரிமலை போகிற வரைக்கும் பயணம் தொடரும்.